வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் படித்து தான் ஆகணும். அதுல மொத்தம் 3 டேமா 3 புக்கா ஒரு கிட்டத்தட்ட 150 பக்கத்துக்கு இருக்குங்க. கரெக்டா? இந்த 150 பக்கத்தை வெறும் 15 பக்கம் நீங்க படிச்சா போதும், வேற எதுவுமே படிக்க வேணாம். அந்த அளவுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஆமா, 150 பக்கம் எங்க, 15 பக்கம் எங்க, எப்படி நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, 2022 2024 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் இந்த 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல எந்த ஏரியாவில இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத இது கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். அது ஒரு 3 பக்கம், மொத்தம் வெறும் 18 பக்கங்க. படிச்சா போதும் 6th old புக்குக்கு. சூப்பரு. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் இல்லை சார், நான் Telegram எல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அதாவது நீங்க குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா பொது தமிழ்ல 100 கேள்விகள் கேட்கறாங்க. அதுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு கம்ப்ளீட்டா படிச்சு தான் ஆகணும். ஏன்னா சிலபஸ்ல அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும் போதும் புது புக்கு பழைய புக்கு கலந்து தான் கேட்கறாங்க. சரி, இப்போ புது புக்கு பழைய புக்குன்னும் போது சிலபஸ் ஹெவியாக மாறிடும், நிறைய புக்கு படிக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு வந்து நமக்கு டைம் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அது ரொம்ப தப்புங்க. நீங்கள் ஃபுல்லாலாம் படிக்க வேணாம். பழைய புக்கை பொறுத்த வரைக்கும் சிலபஸ்ல இருக்கிற டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படித்தா போதும். எப்படி நம்புறது? இப்போ நான் நோட்ஸ் எல்லாம் அப்புறம் சொல்கிறேங்க. இந்த நோட்ஸ் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் டேம் வைஸாகவே பிரித்து அழகாக கொடுத்துருக்கேன். இதை மட்டும் படித்தா எப்படி போதுன்ற நம்பிக்கையை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் ஓவராலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், ஃபர்ஸ்ட்டாக ஒரு கேள்வி எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அஃபீஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து தான் சொல்கிறேன். முதல் இந்த 23வது கேள்வி எந்த எக்ஸாம்னா 2022 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல 44வது பேஜ் நம்பர்ல மரமும் பழைய குடின்னே கொடுத்து வச்சிருக்காங்க. அதோட ஆசிரியருங்க பாடல் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகிய சொக்கநாத புலவர். ஸோ இது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இது வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா இது 100% பழைய புக்ல தான் இருக்கு. நல்லா அதை புரிஞ்சுங்க. மரமும் பழைய குடையும்ன்ற சாப்டரும் அழகிய சொக்கநாத புலவரும் பழைய புக்ல மட்டும்தான் வராங்க, 6th old புக்ல. ஆனா நம்மளுடைய புது சிலபஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சிலபஸ்ல 3 பகுதியா பிரிச்சு மொத்தம் 52 தலைப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல பகுதி ஆவுல இலக்கியம் இருக்கும். அதுல 8வது தலைப்பு பாருங்களேன், மனோர்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுட மொழிதல், அதுக்கப்புறம் பாருங்க அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள். அப்போ இந்த தலைப்பு புது சிலபஸ்ல இருக்காரு. யாரு? அழகிய சொக்கநாதர். ஆனா இது பழைய புக்ல மட்டும்தான் வருது. அப்போ அதுல கேட்கப்பட்ட கேள்வி தெளிவா புரியுதா உங்களுக்கு? ஒரு கிளாரிட்டி கிடைக்குதா? அதுக்கு அடுத்ததுங்க இப்போ இன்னொரு கொஸ்டின், 93வது கேள்வி பாருங்க. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதியும் அச்சிட்டு அளித்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த 10 பாட்டு 8 தொகைய அச்சிட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா உவேசா. அவர் வந்து எவ்வளவு நூலை அச்சிட்டிருக்காரு, பதிப்பித்திருக்காரு அப்படின்றத 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல உவேசா அப்படின்ற டாபிக்ல டேபிள் கட்டியே கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ரைட்டு. இது புது புக்கில் கிடையாது. மோஸ்ட்லி உவேசா பத்தி புது புக்கில் அவ்வளோவா டேட்டா இல்லை. 11th புக்கில் தான் கம்மியாக தான் இருக்குது. ஒரு நூல்வேலி சைஸுக்கு, ஒரு பேராகிராஃப் சைஸுக்கு தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் 6th old புக்கில் அவருக்குன்னு ஒரு சாப்டரே கொடுத்து வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ இது சிலபஸ்ல எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்குமா? அதில் 10வது தலைப்பு எடுத்துக்கிட்டா முதலே கொடுத்துருக்காங்க பாருங்க, உவே சாமிநாதர். அப்போ இந்த தலைப்பு பழைய புக்கில் தான் அதிகமாக இருக்கு, புது புக்கில் அவ்வளவா இல்லை. அதுல இருந்து தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்னு? ரைட்டுங்க. இதுக்கு அடுத்ததா இப்போ இந்த ரெண்டு கேள்வி 2022 Group 4, இப்போ 2024 Group 4 எடுத்துப்போம். ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்காங்க 6th old புக்கில். இப்போ 2024 Group 4 35வது கேள்வி பார்த்தீங்கன்னா, வெட்டவேலியை கடவுளாக வழிபட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து 100% பழைய புக்கில் தாங்க இருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா 6th old புக்கில் சித்தர் பாடல்கள்னே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் பேர்லாம் கொடுத்துருப்பாங்க, பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலை பாடினது வந்து பார்த்தீங்கன்னா கடுவேல சித்தர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு கீழே பாருங்களேன், உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வேலியை கடவுளாக வழிபட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கடுவேல சித்தரை பத்தி புது புக்கில் எங்கேயுமே கிடையாது, பழைய புக்கில் தான் இருக்கு.
கான்செப்ட் புரியுதுங்களா? அப்ப இது எங்க, அதாவது பழைய புக்ல தான் இருக்கு, ஆனா புது சிலபஸ்ல பகுதி ஆவல இலக்கியம் இருக்கும். அதுல 9வது தலைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள், சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அப்ப இந்த சித்தர் பாடலை பத்தி 11th new புக்ல இருக்குது. அது கூட பாத்தீங்கன்னா 2019 அந்த 20 எடிஷன்ல தான் இருந்துச்சு, இப்ப இருக்கிற எடிஷன்ல காணும். புரியுதுங்களா? ஆனா 6th old புக்ல இருக்கு, சிலபஸ்ல இருக்கு, புது புக்ல அவ்வளவா இல்லை. அப்ப பழைய புக்கு தான் படிச்சாகணும். கான்செப்ட் புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது 6th old புக்லயும் இருக்குது, 7th new புக்லையும் இருக்குது. இருந்தாலும் ஓல்டு புக்ல இருக்கிறதால தெளிவா பாக்ஸ் இருக்கிறதால இது எடுத்துட்டு வந்திருக்கேன். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரனார். இது எங்க இருக்குதுன்னா 6th old புக்ல டேம் 2ல 36வது பேஜ் நம்பர் எடுத்துட்டீங்கன்னா அங்க பாருங்க, அதை நான் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். தேசியம் காத்த செம்மல் என்று திருவி கல்யாண சுந்தரனார் வந்து இவரை பாராட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இது சிலபஸ்ல எங்க இருக்குதுன்னா பகுதி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்றதுல 13வது தலைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து பாருங்களேன், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர். இதுல வந்து புது புக்கு 7th புக்கில் இருக்குது. இருந்தாலும் பழைய புக்கில் இருக்கிறத விட டேட்டாஸ் எப்படி இருக்குன்னு நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு பழைய புக்கில் இருக்குது. ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து 6th book தான் நான் இருக்கேன். 6th புக்கில் நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே படிக்கணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின்ல நான் வந்து பழைய புக்குக்கு சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் படிக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கேன். தெளிவாக புரியுதுங்களா? நான் இன்னும் 7th book படிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இந்த கேள்வி 100% பழைய புக்கில் தான் இருக்குது. 14 என்றால் அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தை மாதிரி தான். அதுக்கு எங்க இருக்குதுன்னா 6th old புக்கில் 25வது பேஜ் நம்பர்ல 14 கீழ்கணக்கு விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 14 அப்படின்றது 18 நூல்களை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? எழுத்துல கொடுத்துருக்காங்க, இங்க நம்பரா கேட்டிருக்காங்க கொஸ்டின். சரிங்களா? இது சிலபஸ்ல எங்க இருக்குன்னா பகுதி ஆவுல இலக்கியம் இருக்கும். அதுல ரெண்டாவது தலைப்பு அறநூட்கள் இருக்கும். அதுல கடைசியா பாருங்க 18 கீழ்கணக்கு நூல்கள் பிற செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பத்தி இங்க டீட்டெயில் இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க ஓல்டு புக்கில் தான் இருக்கு, நியூ புக்கில் இல்லை. சரிங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம பார்ட்னர்ஸ்ல கான்செப்ட் சொல்லிக்கிட்டே வரலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. நம்ம இப்போ பார்த்த ஒரு 5 கேள்வியிலேயே என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா புது சிலபஸ்ல இருக்கு அந்த தலைப்பு, புது புக்கில் இல்லை, பழைய புக்கில் இருக்கு. அப்போ அதை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் சிம்பிளாக சொல்லட்டுமா, எத்தனை வந்து இங்கே பாடல் வரியோ சொல் பொருளோ இலக்கணம் சார்ந்த கேள்வியெல்லாம் கேட்கல. மோஸ்ட்லி வந்து உரைநடையிலேருந்து கேள்வி கேட்குறாங்க. இல்லைன்னா அதில் ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்புன்னு இருக்குல்ல. இப்போ எப்படி புது புக்கில் நூல் வேலின்னு கலர் பாக்ஸ் இருக்கு, அந்த மாதிரி பழைய புக்கில் வந்து ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்புன்னு இருக்கு இல்லையா, அதில் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
அப்படின்றது எனக்கு தெளிவாக தெரியுது. கரெக்டா புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு இவ்வளோ நேரம் என்ன சொல்லியிருக்கேன்னா, அப்போது நம்மளுடைய ஓல்டு புக்கில் உரைநடை நீங்கள் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் வந்து நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு இருக்கோ அதெல்லாம் எடுத்து நீங்கள் படித்தாவே போதும், வேற எதுவுமே படிக்க வேணாம். இன்னும் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வரத்துக்காக. ஓல்டு புக்கில் பிரித்து எழுதுக இருக்கும். நல்லா யோசித்து பாருங்க. ஓல்டு புக்கு 2013லேருந்தே இருக்குது. சரிங்களா? 2013ல இருந்து 2019 வரைக்கும் இந்த ஓல்டு புக்கு இருந்துச்சு அப்போ கரண்ட்ல. சரிங்களா? அப்போ எவ்வளோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்திருக்கும். அப்போ எல்லாம் அதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாம் கேட்டிருப்பாங்கல்ல, பிரித்து எழுதுக, எதிர் சொல், அதுக்கப்புறம் இலக்கணம் சார்ந்த கேள்விலாம் கேட்டு முடிச்சுட்டு இருப்பாங்க. கரெக்டா இல்லைங்களா? கரெக்டு. இப்போ இதே நீங்கள் புது புக்கு 2020லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது புக்கு இருக்குது. இந்த புது புக்கில் கிட்டத்தட்ட 6th 12th வரைக்குமே பிரித்து எழுதுக மட்டுமே 500 இருக்கு, சொல் பொருள் 500 இருக்குது. புரியுதுங்களா? ஆனால் இங்கே கொரோனாலாம் வந்து நிறைய எக்ஸாம் நடக்கலை அப்படின்னும் போது நமக்கு வந்து புது புக்கில் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பிரித்து எழுதான் கேட்டிருப்பான்னு வச்சுங்க. இன்னும் 450 இருக்குது. அப்போ அவங்க 450 கொஸ்டின் எடுத்து புது கொஸ்டினை கேட்பாங்களா, இல்லை ஆதி காலத்தில் 2013ல இருந்து இருக்கக்கூடிய புக்ல இருந்து இலக்கணம் கேட்பாங்களா, இந்த பிரித்து எழுதி கேட்பாங்களா? புரியுதா? தேரி புரியுதுங்களா? அப்போ இப்போ இதே அழகிய சொக்கநாதன் பார்த்தா புது புக்கில் கிடையாது. அப்போ பழைய புக்கில் தான் இருக்காரு, வேற வழியே இல்லை. அவரை பத்தி கேட்கணும்னா நான் பழைய புக்கில் தான் ரெஃபரன்ஸ் எடுத்தாகணும். ஆனால் பிரித்து எழுதுக்கு அப்படி கிடையாது. ஆல்ரெடி அதெல்லாம் பழசு கேட்டு முடிச்சாச்சு. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பிரித்து எழுதுகின்றது உங்களுக்கு புரிதலுக்காக. அந்த மாதிரி தான் மற்ற தலைப்பும் சொல்றேன். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு ஒரு விஷயம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு ஓல்டு புக்கில் படித்தா போதும், கூடவே உரைநடை படித்தா போதும் தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க. இதை தாங்க நான் இவ்வளோ சொல்ல வரேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்துக்கிட்டா இதில் பாருங்கள், டேம் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா 3 7 இருக்கும். 3 7ல் நான் ஃபஸ்ட்டு ஏழு மட்டும் சும்மா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இப்போ வாழ்த்துக்கள், வாழ்த்துல வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் வருவார். அவர் நம்ம சிலபஸில் இருக்கார், அவரை நம்ம படிச்சுப்போம். அதுக்கப்புறம் திருக்குறள். திருக்குறள் வந்து ஆக்சுவலி திருக்குறள் பொறுத்த வரைக்கும் 25 அதிகாரம், அது புது புக்லேயே இருக்குது. கரெக்டா? அப்படின்னும் போது இப்போ திருக்குறள் நம்ம புது புக்கில் படிச்சுக்கலாம். ஆனால் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு அதெல்லாம் சிலது வித்தியாசமா இருக்கு. புது புக்கில் இருக்கிற சில டேட்டா பழைய புக்கில் இல்லை, பழைய புக்கில் இருக்கிற டேட்டா புது புக்கில் இல்லை. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தா நம்ம இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டா அதில் இருக்கிற நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தமிழ் தாத்தா உவேசா ஃபுல்லாகவே படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நாலடியார், ஸோ அது நம்ம சிலபஸில் இருக்கு, படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான்மணி கடிகை, நான்மணி கடிகை வேற எங்கேயுமே இல்லை, புது புக்கிலே கிடையாது, பழைய புக்கில் இதில் மட்டும்தான் இருக்குது. அப்போ இது நம்ம படிச்சுக்கலாம். இவ்வளோதாங்க. அப்போ இந்த தலைப்பு மட்டும் நாங்கள் பாருங்க, இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு கொடுத்துட்டுனா இதில் வந்து ராமலிங்க அடிகளார் பற்றி இருக்கு, இதை மட்டும் படிச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், அதில் ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இயல் 2 அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாலடியார் இருக்கு. நாலடியாருடைய
நூல் குறிப்பு கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இதில் தான் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. 14 கீழ்கணக்கு விளக்கம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் தான் எங்கள் கேள்வியே கேட்டிருந்தாங்க பாருங்க. 14 என்றால் 18 என்று பொருள். இதுதான் 2024 குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. கரெக்டா புரியுதுங்களா? ஸோ அதெல்லாம் அழகாக எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பாரதியார் பற்றி வராரு, அதை கொடுத்தாச்சு. இயல் 3 எடுத்துக்கிட்டீங்கன்னா நான்மணி கடிகை இருக்கு, அதோட நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு கொடுத்துட்டேன். அவ்வளோதான், அப்படிதான் முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு டேம் 1 முடிஞ்சிருச்சு. டேம் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3.5 பக்கம், அவ்வளோதான், 3.25 பக்கம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டேம் 2, அதில் வந்து இதே மாதிரி நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதுதான் இருக்கும். ஒரு எத்தனை பேஜ் இருக்குது, நான் மொத்தத்தையும் வந்துடுறேன். வந்துட்டுனா அது வரைக்கும் பாருங்கள். ஸோ எத்தனை பக்கம்னா ஒரு 7 பக்கம் வரைக்கும். 8வது பக்கத்துலேருந்து தான் உரைநடை. உரைநடை அப்படின்னு பார்த்தா இங்கே நல்லா கவனிங்க. மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். இது வந்து நம்ம புது சிலபஸ்ல இருக்கு கடித இலக்கியத்துல. ஆனா நீங்க நல்லா போய் பாருங்களேன், புது புக்ல எங்கேயுமே இருக்காது. நேரு கடிதம் பத்தி புது புக்ல எங்கேயுமே இருக்காது. அப்போ நான் நேரு கடிதம் எடுக்கணும், ஒரு கொஸ்டின் எடுக்கணும் அப்படின்னா நான் எங்க வரணும்? பழைய புக்கு தான் வந்தாகணும். அப்போ நீங்க இந்த பழைய புக்கு படிச்சு தான் ஆகணும். அதனால தான் நான் ஒரே நடையில வந்து அவருக்கு மட்டும் தனி ஒரு இது ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இது மட்டுமே பார்த்தா போதும். சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ் தாத்தா உஎஸ்ஆ, இதை பற்றி நான் சொல்லிட்டேன். உஎஸ்ஆ பற்றி புது புக்கில் அவ்வளோவா இல்லை. ஸோ அவரை பற்றி பார்த்தீங்கன்னா இருக்கிற டேட்டா ஃபுல்லாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இளமையில் பெரியார் கேட்ட கேள்வி. ஆக்சுவலி பெரியார் வந்து நம்ம சிலபஸ்ல வராரு, 9th new புக்கில் பெரியார் இருக்காரு. ஆனால் இங்கே இருக்கிற பழைய புக்கில் இருக்கிற டேட்டா கொஞ்சம் மாறுபாடாக இருக்கு. இங்கே கொஞ்சம் இருக்கிற டேட்டா புது புக்கில் இல்லை. அப்போ கண்டிப்பாக நம்ம பெரியார் படிக்கும்போது புது புக்கு பழைய புக்கும் சேர்த்து படிச்சுக்கலாம். புரியுதுங்களா? அதனால பாருங்க, அவரை பற்றி ஷார்ட் நோட்ஸ் வெறும் ஒரு 24 லைன் பை லைன் நோட்ஸ் தான் கடகடன்னு படிச்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாடும் நகரும் ஊரும் பேரும் அப்படின்னு இருக்கும். ஊரும் பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்லேயும் 6th old புக்லேயும் இருக்குதுங்க, புது புக்கில் இல்லை. சரிங்களா? ஆனால் நமக்கு சிலபஸ்ல ஊரும் பேரும் தனி ஒரு டாப்பிக்காகவே கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இதில் கொஸ்டின் எடுக்கணும்னா நீங்கள் பழைய புக்கு தான் படிச்சாகணும். சரிங்களா? ஸோ அதில் இருக்கிற பாருங்களேன், இதில் வந்து நாடுனா என்ன நகரம்னா என்ன அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அழகாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லிலே கலைவண்ணம் அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலி இது வந்து சிற்பக்கலையில வருது. நமக்கு கலைகள் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு சிலபஸ்ல, அதில் சிற்பம்னு ஒரு சப் டாபிக் இருக்கும், அதுக்குள்ள இது வருது. இதுக்கு ரிலேட்டடாக 9th new புக்கில் இருக்குதுங்க. சரிங்களா? பட் அங்கே வேற கண்டென்ட் இருக்கு, இங்கே வேற கண்டென்ட் இருக்கு. அதனால இது ஒரு முறை நம்ம படிச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்தது தேசியம் காத்த செம்மல் முத்துராமலிங்க தேவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 6th old புக்லேயும் 7th new புக்லேயும் வராரு. நம்ம ரெண்டுத்தையும் ஒரு முறை படிச்சுக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? முடிஞ்சிருச்சு, டாபிக் ஃபினிஷ். பாருங்க, வெறும் எத்தனை பக்கம் இருக்குது, வெறும் 15 பக்கமே இல்லை. இதை மட்டுமே நீங்கள் படிங்க போதும். நான் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், புரியும்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது பார்த்தாவே போதும். இதே மாதிரி நம்ம அடுத்தது 7th book கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். என்னன்னா, இப்போ இந்த 6th புக்கில் நமக்கு 15 பக்கத்துக்கு நோட்ஸ் எடுத்தாச்சு. இதில் ஒவ்வொரு இயலுக்கா, ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து Current Affairs பார்க்குறோம், மேக்ஸ் பார்க்குறோம், தமிழ் பார்க்குறோம், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரோம். எதையுமே நிறுத்த முடியாது, எல்லாத்தையும் நம்ம கொடுத்து தான் ஆகணும். கரெக்டுங்களா? கூடவே இதில் ஒரு 20 கொஷின், ஓகேங்களா? ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, 9 இயல் இருக்கா, இதை வந்து நம்ம ஒரு 18 நாள் 20 நாளில் முடிக்கிற மாதிரி நோட்ஸ் கொடுத்துட்டேன். இதுலேருந்து ஒரு 20 கொஷின் அப்படியே டெஸ்ட் அடிச்சு பாருங்களேன், எப்படின்னா ஃப்ரீயாக இருக்கும்போது. ஏன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் படிக்கிற மாதிரியே தெரியாமல் ஈஸியாக நம்ம 6th book முடிச்சிடலாம். ஸோ இதை முடிச்சிட்டுமே நம்ம 7th book அதே மாதிரி இதே மாதிரி அனலைஸ் பண்ணி எந்த அளவுக்கு படிக்கணுமோ அதுக்கு நோட்ஸ் எடுத்து படிச்சிடலாம். ஸோ இப்படியே வந்தோன்னு வச்சுங்களேன், நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கலாம், 6th அதாவது தமிழ் ஓல்டு புக்கும் முடிச்சுட்டு இருக்கலாம், நியூ புக்கும் முடிச்சுட்டு இருக்கலாம். முடிச்சுட்டா ஒரு நமக்கு ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம், அப்பா தமிழில் 100க்கு 100 அடிச்சிடலாம்பா அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ அதனால என்ன பண்ணுங்க, நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. இதுக்கான டெஸ்ட் ஆல்ரெடி நான் போட்டேன், உங்ககிட்ட அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணல, நோட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே டெஸ்ட் போட்டாச்சு. ஸோ அதை அப்படியே எழுதி பார்த்துட்டு வந்துருங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? மறந்துட்டேன். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, ஆமாம், அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா PDFன்னு எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? இதை கிளிக் பண்ணுங்க. இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா நான் இந்த அளவுக்கு அதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் அந்த வீடியோ முடிச்சிடுறேங்க. 15 பக்கம் நோட்ஸ் எழுதி ஒரு மேட்ரா அப்படின்னு நீங்கள் கேட்டுடலாம். ஆனால் நாங்கள் இந்த ப்ரீவியஸ் இந்த கொஸ்டின் மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 8, 2023 குரூப் 3A, 2022 group 2, 2024 group 2, அதுக்கப்புறம் 2022 குரூப் 4, 2024 குரூப் 4, இத்தனை கேள்வியும் பார்த்து இது புக்கில் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதை எந்த இடத்துல அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க இவங்க தாயா பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்கு எடுத்து, ஏன்னா புக்கு மொத்தமாக டைப் பண்ணுறது வேற, ஒவ்வொரு பக்கமாக எழுத்து எங்கெல்லாம் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு இருக்குது, எங்கன்னா நூல் ஆசிரியர் எதனா இருக்குதா, சின்ன சின்ன இம்பார்ட்டன்ட் என்ன இருக்குதா, அதெல்லாம் பார்த்து பார்த்து டைப் பண்ணி டைப் பண்ணி எடுக்கணும்னா அதை யோசித்து பாருங்க. 15 பக்கம்ன்றது எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ன்னு. ஸோ இந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணி வரக்கூடிய எக்ஸாமில் எளிமையாக எந்த கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்டிலே இருந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்து 100க்கு 100 தமிழில் வாங்கணும். வரக்கூடிய குரூப் 4ல் 190க்கு மேற்பட்ட கேள்விகள் அடிக்கணும். அதுதான் டார்கெட். அதை செஞ்சாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க உங்கள் கருத்தை.